அவன் கூட இருக்கிற பொண்ணு யாரு? எதுக்கு ஆதிசேஷன் அவளை மீட் பண்ணி இருக்கான் என்று யோசித்தவன் பின்னாலேயே செல்ல முயன்ற நேரம் அவன் தோள்பட்டையின் மீது ஒரு கை விழுந்தது. சிறிது நேரத்திற்கு முன் அவனை உள்ளே செல்லக்கூடாது என்று தடுத்த அதே நபர்தான் அது. என்னடா ஸ்பை வேலை பார்க்க வந்தியா? எங்களை மீறி எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியே போக முடியும்னு நினைச்சியா? அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கிறோம் என்று அவன் சட்டை காலரை பிடித்து கேட்க சர்வா பதட்டமானான். ஆனால் கடினப்பட்டு அதை முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் மறைத்தவன், அப்படியெல்லாம் இல்ல நான் என்று ஏதோ பேசவர, வாய மூடு என்று கத்திய அந்த நபர் சர்வாவின் சட்டையை பிடித்து வெளியே இழுத்துச் சென்றான். அப்போது இன்னொரு அடியாள் அங்கு வந்து, ஏய், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? யார் அவன்? அவனை துரத்தி விட்டுட்டு வா, உள்ள வேலை இருக்கு, பாஸ் கூப்பிடுறாரு என்று அழைக்க அவன் சர்வாவை முறைத்துவிட்டு, உள்ள வந்த உன்னை கொன்னுடுவேன் என்று கூறி அவனை உதறித் தள்ளிவிட்டுச் சென்றான். கொஞ்ச நேரத்துல பெரிய சம்பவமே ஆகியிருக்கும், தப்புச்சே என்று சர்வா நினைக்க விக்ரமனிடமிருந்து போன் வந்தது. சர்வா, எங்க இருக்க என்று எடுத்ததும் பதட்டமாக கேட்க, சாவோட விளிம்ப தொட்டுட்டு வெளியே வந்திருக்கேன். கரெக்டா எந்த இடத்துல இருக்கேன்னு சொல்லணும்னா ஹோட்டல் கிளாரான் என்ற அந்த பெரிய கட்டிடத்தின் பெயரை பார்த்து கொண்டே சொல்ல விக்ரமன் ஷாக் ஆனார். அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அங்க எதுக்கு போன என்று விக்ரமன் வேகமாக கேட்க, ஏன் இந்த இடத்துக்கு நான் வரக்கூடாதா என்று சர்வா சொல்ல பெருமூச்சு விட்ட விக்ரமன், சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ உடனே ஆபீஸ்க்கு கிளம்பி வா. இங்க என்ன நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன். இதுக்கு மேல நீ ஆபீஸ் அசிஸ்டண்டா இருக்கிறது செட் ஆகாது. டெய்லி ஒருத்தர் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணி உன்னை அவமானப்படுத்துறத என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால உன்னை மேனேஜர் ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படி உனக்கு அதுல விருப்பம் இல்லைன்னா உன்னோட சொந்த கம்பெனியிலேயே நீ எம்ப்ளாயியா சேரலாம் என்று விக்ரமன் அவனுக்கு ரெண்டு ஆப்ஷன்களை வழங்கினார். சரி, நான் ஆபீஸ்க்கு வரேன், அங்க இத பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் என்று கூறியவன் இவ்வளவு அருகில் வந்தும் ஆதிசேஷன் முகத்தை பார்க்க முடியவில்லை என்ற கடுப்போடு இன்ஃப்ரா கிரீன் பிரைவேட் லிமிடெடுக்கு வந்து சேர்ந்தான். அவனை வேலையை விட்டு அனுப்பிவிட்டார்கள் என்ற செய்தி காட்டுத்தீ போல் பரவியிருக்க மீண்டும் அவன் ஆபீஸ் வந்ததில் அங்கிருந்த பலர் முகம் மாறிப்போனது. போயிட்டான்னு நினைச்சா திரும்ப வந்திருக்கானே என்று அவன் காது படவே சிலர் சொல்ல நேராக விக்ரமன் கேபினுக்கு வந்தான் சர்வா. இப்ப எதுக்காக நீங்க இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க? நான் உங்க கம்பெனில வேலை பார்க்கறது தான் நம்ம ரெண்டு பேருக்குமே ஈஸியா இருக்கும் என்று சர்வா சொல்லிவிட்டு சோஃபாவில் அமர்ந்தான்.
நானும் அந்த ஒரே காரணத்துக்காக தான் இதுக்கு சரின்னு சொன்னேன். ஆனா ஒரு சாதாரண மேனேஜர் உன்னை அவமானப்படுத்துறத என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதுவும் இல்லாம உனக்குன்னு சொந்தமா கம்பெனி இருக்கும்போது நீ எதுக்கு இப்படி கஷ்டப்படணும் என்று விக்ரமன் கேட்டதும், என்ன புதுசா என் கம்பெனி பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி அதை பத்தி என்கிட்ட நீங்க சொன்னதே இல்லையே, அப்புறம் என்ன என்று சர்வா புரியாமல் கேட்க, இன்னைக்கு தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு சர்வா. உன் கம்பெனியோட செக்ரட்டரி இன்னைக்கு ஆதிசேஷனை மீட் பண்ணி இருக்காங்க. அதனால தான் சொல்றேன், நீ உன் கம்பெனிக்கு போறதுதான் நல்லது என்று விக்ரமன் சொன்னதும் சர்வா ஒரு நொடி விக்ரமனை வித்தியாசமாக பார்த்தான். அப்படின்னா நீங்களும் ஆதிசேஷனோட ஆக்டிவிட்டியை வாட்ச் பண்ண ஸ்பாய் வச்சிருக்கீங்களா என்று சர்வா சிரித்துக்கொண்டே கேட்க, ஆமா, நம்ம கூட்டத்துக்குள்ள இருக்கிற நரிய கண்டுபிடிக்கத்தான் இந்த ஏற்பாட்டை நான் செஞ்சேன். என்னால இப்பவும் கரெக்டா சொல்ல முடியல. ஆனா உங்க கம்பெனியுடைய மெயின் செக்ரட்டரி தான் ஆதிசேஷனோட ஸ்பையா இருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது என்றதும் சர்வா ஆச்சரியமாக விக்ரமனை பார்த்தான். செக்ரட்டரிக்கு நம்ம மாஃபியா ஆக்டிவிட்டிஸ் பத்திலாம் தெரியுமா என்று கேட்டான். இல்ல இல்ல, அந்த பொண்ணுக்கு நம்ம கேங்க பத்திலாம் தெரியாது. இதெல்லாம் வெளியே தெரிகிற அளவுக்கு நான் இதுவரைக்கும் விட்டதில்ல என்று விக்ரமன் சொன்னதும் சர்வாவிற்கு ஒரு யோசனை சட்டென தோன்றியது. சரி, நான் டிசைட் பண்ணிட்டேன், என் கம்பெனியிலேயே ஜாயின் பண்ணிக்கிறேன். விஷயம் நம்ம கையை மீறி போறதுக்குள்ள எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். வெளியாட்களுக்கு நமக்குள்ள இருக்கிற கனெக்ஷன் தெரியக்கூடாது. என் அப்பாவை கொன்னவனையும் அந்த ஸ்பையையும் பிடிக்கிற வரைக்கும் இந்த விஷயம் சீக்கிரட்டாவே இருக்கட்டும் என்று சர்வா சொல்லி முடிக்க ஒரு நீண்ட பெருமூச்சு எடுத்துக்கொண்ட விக்ரமன், சரி சர்வா, உன் இஷ்டம் போலவே பண்ணிடலாம். ஆனா இப்போ உன்கிட்ட திமிரா பேசின அந்த மேனேஜரை நான் வேலையை விட்டு தூக்க போறேன். என்ன தைரியம் இருந்தா உன்னை மரியாதை இல்லாம பேசியிருப்பான் என்று அவர் கோபமாக சொன்னதும் சர்வா முகத்தில் லேசான புன்னகை தோன்றி மறைந்தது. காமினியின் பேச்சைக் கேட்டு அந்த மேனேஜர் அவனை கோபப்படுத்தி வெளியே அனுப்பவில்லை என்றால் ஆதிசேஷனை தூரத்திலிருந்து பார்க்கும் வாய்ப்பும் அவனுக்கு கிடைத்திருக்காது. அந்த மேனேஜருக்கு உங்க ஸ்டைல்ல பாடம் கத்துக் கொடுங்க அங்கிள் என்று சர்வா சொல்லி முடிக்க கதவை தட்டிவிட்டு கீர்த்தனா காஃபி ட்ரேயோடு உள்ளே வந்தாள். அதிலிருந்து ஒரு கப் காஃபியை சர்வா எடுத்துக்கொள்ள அவள் சர்வாவை பார்த்து லேசாக சிரித்தாள். இப்போது எல்லாம் சாதாரணமாகவே அவனை மதிக்க பழகி இருந்தாள். இருந்தும் அவளுக்குள்ளும் இந்த சர்வா யார், மற்றவர்களைப் போல இல்லாமல் அவனுக்கு மட்டும் இந்த ராஜ உபசரிப்புகள் ஏன் கொடுக்கப்படுகிறது என்று ஆபீஸில் இருக்கும் மற்றவர்களைப் போல சந்தேகத்தோடுதான் பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு கப் காஃபியை எடுத்துக்கொண்டு விக்ரமன் கீர்த்தனாவை வெளியே செல்லும்படி சைகை செய்ய அடுத்த நொடி அவள் சென்று விட்டாள். பிறகு ஏதோ யோசித்துக் கொண்டிருந்த சர்வா, ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. அந்த ஆதிசேஷன் என்னோட கம்பெனி செக்ரட்டரிய ஸ்பையா வச்சிருந்தா எல்லாரும் பாக்குற மாதிரி அவ்ளோ பெரிய ஹோட்டல்லையா மீட் பண்ணுவான்? எனக்கு என்னமோ அவன் அவ்ளோ முட்டாளா இருப்பான்னு தோணல. அவனை சுத்தியும் கண்காணிக்க ஆட்கள் இருப்பாங்கன்னு அவனுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை நம்மள குழப்பறதுக்காக இதையெல்லாம் அவன் இன்டென்ஷனலா பண்றானா? எனக்கு டவுட்டா இருக்கு என்று கூற, அப்புறம் எதுக்காக அவன் குயினை மீட் பண்ணணும் என்று விக்ரமன் திருப்பி கேட்டதும், குயினா என்றான் சர்வா ஆச்சரியமாக. பேசும்போது பேரை சொல்ல மறந்துட்டேன். உன்னோட கம்பெனி செக்ரட்டரி பேரு குயின்சி, எல்லாரும் அவளை குயின்னு கூப்பிடுவாங்க என்று விளக்கம் சொன்ன விக்ரமன், நீ சொல்ற மாதிரி அந்த பொண்ணு ஸ்பை இல்லைன்னா முதல்ல எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணணும்? என்ன காரணமா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அதனாலதான் எனக்கு சந்தேகம் அதிகம் ஆகுது. ஒருவேளை இப்படி இருக்கலாம், உன் கம்பெனி செக்ரட்டரிங்கிறத தாண்டி குயின் அவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு என்றதும் சர்வா தலையாட்டினான். அதைத்தான் நானும் யோசிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த அறையிலிருந்த பெரிய விண்டோ அருகில் சென்று கைகளை கட்டி நின்ற சர்வா வெளியில் மறையும் சூரியனை இமைக்காமல் பார்த்தான். அப்போது திடீரென வேதிகா அவனை பிக்கப் செய்ய வருவேன் என்று கூறியது ஞாபகம் வர சட்டென திரும்பியவன், என்னவா இருந்தாலும் இன்னைக்கு ஆதிசேஷன் குயினை மீட் பண்ணதுக்கு ஏதோ ஒரு இன்டென்ஷன் கண்டிப்பா இருக்கு. அது என்னன்னு தான் நமக்கு தெரியல. எதையோ நம்ம மிஸ் பண்றோம் அங்கிள், அது என்னன்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க என்று சர்வா அழுத்தம் திருத்தமாக கூற, நீ சொன்ன மாதிரியே நம்மள கன்ஃபியூஸ் பண்ண கூட அவன் இந்த மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணியிருக்கலாம் என்றார் விக்ரமன். எதுக்கு நம்மள கன்ஃபியூஸ் பண்ணணும்? நம்மள கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அவன் என்ன பிளான் பண்றான் கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே மீண்டும் ஜன்னல் பக்கம் திரும்பிய சர்வா கீழே பார்த்தான். அப்போது அங்கு ஒரு கார் வந்து நின்றது. சர்வா அந்த காரை பார்த்து கொண்டிருக்க அதிலிருந்து வேதிகா இறங்கினாள். அவளை பார்த்ததும் சர்வா முகத்தில் லேசான புன்னகை. சும்மா சொல்றான்னு நினைச்சேன், நிஜமாவே வந்திருக்காளே என்று நம்ப முடியாமல் பார்த்தவன் மீண்டும் விக்ரமனிடம் திரும்பி, ஒருவேளை கொயிந்தா ஸ்பைன நம்மள நம்ப வச்சுட்டு உண்மையான ஸ்பைய நம்ம கிட்ட இருந்து மறைக்க ட்ரை பண்றானோ? பரவாயில்ல, அந்த ஆதிசேஷன் என்ன கேம் வேணாலும் ஆடட்டும், அந்த ஸ்பை யாரா இருந்தாலும் அவனால ரொம்ப நாள் மறைஞ்சிருக்க முடியாது, நிச்சயம் நம்ம கையில மாட்டுவான் என்றவன், அப்புறம் என்னோட ஜாபை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் வேலையை விட்டு போறேன்னு நினைச்சுக்கோங்க, போயிட்டு வரேன் பாஸ் என்று வேண்டுமென்றே இறுதியாக சிரித்துக்கொண்டே கூறிய சர்வா கைகளை கட்டிக்கொண்டு பணிவாக தலை குனிந்தான். என்ன டைகர் நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு என்று அவன் தோளில் தட்டி தானும் சிரித்தார் விக்ரமன்.
பிறகு சர்வா அவரது கேபினிலிருந்து வெளியே வந்தான். ஆனால் கூட இந்த ரகசிய உளவாளி பற்றிய சிந்தனை மீண்டும் மீண்டும் அவன் மண்டைக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. இப்போது யாருக்கும் அவனைப் பற்றி எந்த உண்மையும் தெரியாது. அதனால் அதை வைத்து அவன் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மையை எல்லாம் வெகு விரைவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அதிக நேரம் எடுத்தாலும் அதை பற்றி சர்வா கவலைப்படப் போவதில்லை. இதையெல்லாம் சிந்தித்துக் கொண்டே தனது ஆபீஸ் லாபிக்கு வந்து சேர்ந்தான். அப்போதுதான் அவனுக்கு வேலை போன விஷயம் ஆபீஸ் முழுவதும் பரவியிருப்பதை அவனே அறிந்தான். அனைவர் முகத்திலும் அவன் வேலையை விட்டு போகப் போகிறான் என்ற மகிழ்ச்சி அப்பட்டமாக தெரிந்தது. அதிலும் இந்த நிமிடம் உலகத்திலேயே சந்தோஷமாக இருக்கும் ஒருவர் யார் என்று கேட்டால் காமினி நான்தான் என்று கை தூக்குவாள். அந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருந்தாள். ஆனால் எங்கே விக்ரமன் அவனுக்கு சப்போர்ட் செய்வாரோ என்று லேசாக அவளுக்குள் ஒரு பயம் இருந்திருக்க, இப்போது அதுவும் நடக்கவில்லை என்றதில் இன்னும் நிம்மதியாக இருந்தாள். சர்வாவை பார்த்ததும், ஏ சர்வா என்று வேகமாக அவனிடம் ஓடிவர, அவள் எதற்காக வருகிறாள், அவள் முகத்தில் எதற்கு இவ்வளவு பெரிய புன்னகை பூத்துக் குலுங்குகிறது என்று அனைத்துமே சர்வாவிற்கு தெரிய அமைதியாக அவளை பார்த்தான். கங்க்ராச்சுலேஷன் சர்வா என்று சிரித்துக்கொண்டே அவள் கூற, சர்வா பதில் சொல்லாமல் அதே அழுத்த பார்வையோடு நின்றான். நான் நினைச்சது இவ்ளோ சீக்கிரம் நடக்கும்னு நானே எதிர்பார்க்கலேனா பாரேன் என்று அதே சிரிப்போடு சொல்ல சர்வா இப்போதும் வாயே திறக்கவில்லை. லேசான புன்னகையுடன் அவளது இந்த அற்பத்தனமான சந்தோஷத்தை பார்த்து கொண்டிருந்தான். ஆனா சர்வா, எனக்கு ஒரே ஒரு கேள்விக்குதான் இப்ப வரைக்கும் பதில் தெரியல. நீ எப்படி அந்த அஞ்சு லட்ச ரூபா பில்ல கட்டுன? உன் மூஞ்சிய பார்த்தா அந்த பணத்தை மொத்தமா நீ பார்த்திருக்கியான்னு கூட தெரியல. அப்புறம் எப்படி சர்வா, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லேன் என்று அவள் மீண்டும் அவளுடைய பழைய சந்தேகத்தில் வந்து நிற்க, நான் என்ன பண்றேன் எப்படி பண்றேன்னு யாருக்கும் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல, வழிய விடு என்று சொன்னவன் அங்கிருந்து கிளம்ப பார்க்க, எனக்கு தெரியும் சர்வா, நீ இப்படிதான் ஏதாவது பதில் சொல்லி சமாளிக்க ட்ரை பண்ணுவேன்னு. ஆனா நீ சொல்லாமலேயே அந்த பணம் உனக்கு எப்படி கிடைச்சிருக்கும்னு நான் கண்டுபிடிச்சிட்டேனே என்று அவள் சொன்னதும் கண்களை சுருக்கி அவளை பார்த்தான் சர்வா. வேற யாரு, வேதிகா. அதான் உன் பொண்டாட்டி தானே அதையெல்லாம் கொடுத்தது. யாருக்கும் தெரியாம நீ மறைச்சிடலான்னு நினைச்சியா? நீ இப்ப சாப்பிடுறது, போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, உன்னோட சின்ன சின்ன எக்ஸ்பென்சஸ், இது எல்லாமே அவதானே பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த ஹோட்டல் பில்லுக்கான அமௌண்ட்டை கூட அவ தான் கொடுத்திருப்பா. இது என்ன பெரிய விஷயமா கண்டுபிடிக்கிறதுக்கு என்று அவள் ஏதோ சிஐடி ஆபீசர் ரேஞ்சுக்கு பேசிக் கொண்டிருக்க சர்வாவால் சிரிப்பை அடக்க முடியவில்லை.
ஐயோ, செம்ம பிரெயின் காமினி உனக்கு. என் லைஃப்ல நடந்ததையெல்லாம் அப்படியே சொல்ற ஆ என்று சிரித்துக்கொண்டே நக்கலாக கேட்டான். ம், நல்லா சிரிச்சு சமாளி. அதான் எல்லாம் தெரிஞ்சிருச்சுல்ல, இன்னும் எதுக்கு இந்த டிராமா? பின்னாடி திரும்பி பாரு, உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா ஒரு விஷயம் சர்வா, என் வாழ்க்கையிலேயே ஒரு ஓனர் அவங்க வேலைக்காரனுக்காக வெயிட் பண்றத இப்பதான் பாக்குறேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்காத, அப்புறம் வேலையை விட்டு அனுப்பிட்டா மறுபடியும் சோறு டெலிவரி பண்ற வேலை தான் பார்க்கணும் என்று வேறு வேறு மாடுலேஷனில் பேசி காட்டிவிட்டு அவள் மீண்டும் உள்ளே சென்றுவிட அங்கிருந்த அனைவருமே இப்போது சர்வாவை ஒரு மாதிரியாக பார்த்தனர். காமினி கூறியதுதான் உண்மை என்று அவர்களும் நினைத்துவிட்டனர். ஆனால் சர்வா இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. லேசான புன்னகையோடு வேதிகாவை நோக்கிச் சென்றவன், ஹலோ, சீக்கிரமே வந்துட்ட என்று சிரித்துக்கொண்டே கேட்க தனது கார் சாவியை அவனிடம் தூக்கி போட்டாள் வேதிகா. என்னது இது என்று சர்வா புரியாமல் பார்க்க, போய் வண்டியை எடு, வீட்டுக்கு போலாம் என்றவள் முகத்தில் கோபம் அப்பட்டமாக தெரிந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.